பத்த வச்ச பரட்டை அப்படிங்கிற மாதிரி ராஜியுடைய டியூஷன் குறித்து பாண்டியன் கிட்ட போட்டு கொடுத்த தங்கமயில், அதனால் பாண்டியன் பண்ண விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். வழக்கம் போல் எல்லா விஷயத்துலையுமே மூக்கு நுழைக்கிற தங்கமயிலுடைய செய்கைகள் தொடர்ந்து கோமதிக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. இதனால் அவங்க தங்கமயில் கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறதையும் அடுத்தடுத்த எபிசோடில் வந்துட்டு நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. முன்னதாக மீனா அண்ட் ராஜி இந்த மாதிரி அடுத்தடுத்த மருமகள்கள் வந்தப்போவும் ரொம்பவே சாஃப்டாக அவங்களோட ரொம்பவே அந்யோன்யமாக நடந்துக்கிட்ட கோமதி தங்கமயில் வீட்டில் எல்லா விஷயங்கள்லையுமே தலையிடுறத அனுமதிக்க முடியாமல் கோவப்படுறாங்க. கோமதியை மீனாவும் ராஜியும் தொடர்ந்து சமாதானப்படுத்திட்டு வந்த நிலையில் இப்போது யாருமே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கோமதியோட கோபம் அதிகரிச்சுட்டு வருது. ஸோ அந்த கோபத்தை பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடில் தங்கமயிலுக்கு எதிராக வந்துட்டு கோமதி காட்டவும் செய்கிறாங்க. ஃபுட் டெலிவரி பண்ணிவிட்டு கதிர் ரொம்ப லேட்டாக வீட்டுக்கு வர வழக்கம் போல் கதிருக்காக ராஜி அண்ட் கோமதி வந்துட்டு காத்துட்ருக்குறாங்க. அவர் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட வராரு. அப்போது தங்கமயில் கதிருக்கு சாப்பாடு போடுறதுக்கு வராங்க. இதை பார்க்குற கோமதிக்கு ஆத்திரம் அப்படியே தலைக்கிறது. நீ உன் புருஷனுக்கு மட்டும் சாப்பாடு போடு, கதிருக்கு அவனோட ஒய்ஃப் ராஜி சாப்பாடு போடுவா இந்த மாதிரி சொல்கிறாங்க கோமதி. ஆனாலும் நான் தான் கதிருக்கு சாப்பாடு போடுவேன் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் அடம்பிடிக்க உடனே கோமதி தன்னுடைய கோபத்தை தங்கமயில் கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. எல்லா விஷயத்துலையுமே தலையிடாமல் இரு அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்கிறாங்க. முன்னதாக பாண்டியனுக்கு அவங்க கடைக்கே போயிட்டு தங்கமயில் சாப்பாடு கொடுத்ததுனால தன்னுடைய மருமகளை பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாராட்டினாரு. கோமதி இதே போல் ஒரு நாள் கூட தனக்கு சாப்பாடு கொண்டு வந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரியா கோமதியை அசிங்கமும் படுத்தினார். இதனால் கோமதி பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தில் கடுப்பானதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இந்த நிலையில தான் கோமதி திட்டுனதுனால ரொம்ப அழுகையோடையே பார்த்தீங்கன்னா சரவணன் கிட்ட இது குறித்து தங்கமயில் பேசுகிறாங்க. தன்னை அத்தை திட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்கிறாங்க. பட் சரவணன் பார்த்தீங்கன்னா அம்மா அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரியா தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கம் கொடுக்குறாரு. தொடர்ந்து அம்மா எது சொன்னாலுமே மீனா அண்ட் ராஜியை போல் அதை பெருசுப்படுத்தாமல் இரு அப்படிங்கிற மாதிரியாவும் தங்கமயிலுக்கு வந்துட்டு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதனால் தங்கமயில் என்ன சொல்கிறதுனே தெரியாமல் முழிச்சிட்ருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ராஜி டியூஷன் எடுக்கிற விஷயத்த மறுநாள் காலையில் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க தங்கமயில். பாண்டியனோட ஒப்புதல் இல்லாமல் இந்த டியூஷனை ராஜி எடுக்கிறதாவும் எதிர் வீட்டில் இருக்கிற ராஜியோட வீட்டினருக்கு இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா ராஜியை வேலைக்கு அனுப்புறதா அவங்க பாண்டியனை கேவலமாக நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியன் கிட்ட தங்கமயில் பார்த்தீங்கன்னா 1க்கு 2 பற்ற வச்சிடுறாங்க. முன்னதாக டியூஷன் எடுக்கிறத கொலைக்குமாறு தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா வந்துட்டு பாக்கியம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போது அதை கச்சிதமாக தங்கமயில் நிறைவேற்றியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வெளியிருந்து கதிர் கேட்குறதாவும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் காமிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து கோயிலுக்கு போயிருந்த கோமதிய ராஜ்யம் வந்த உடனேயே பாண்டியன் ஆத்திரத்தில் கத்துறதாவும் ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சு.
எல்லா முடிவுகளையுமே நீங்களே எடுக்கிறதா இருந்தால் இந்த வீட்டில் நான் எதுக்கு குடும்பத் தலைவன் அப்படிங்கிற பேரோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா ராஜி அண்ட் கோமதி கிட்ட கோவப்படுறாரு. இதை தொடர்ந்து இதுக்கு இடையில பேச முயல்கிற கதிருக்குமே பார்த்தீங்கன்னா பாண்டியன் பதிலடி கொடுக்குறாரு. எந்த விஷயத்தை தான் கதிர் என்னோட பேச்சை கேட்டு செஞ்சான் அப்படிங்கிற மாதிரியா கதிரையும் பார்த்தீங்கன்னா பாண்டியன் கேள்வி கேட்குறாரு. இதனால் கதிர், கோமதி, ராஜி இந்த மாதிரி எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு முடிஞ்சுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.